இரண்டாம் உலக மகா யுத்தத்தின் போது கல்குடா கடலில் மூழ்கடிக்கப்பட்ட நிலையில் காணப்படும் போர்க்கப்பலை ஒத்த நினைவுச் சின்னம் ஓட்டமாவடி படகு திருத்தினர் சங்கத்தினரால் ராஜாங்க அமைச்சர் சிவசந்திரகாந்தன் அவர்களிடம் வழங்கி வைப்பு. உலக வல்லரசுகள் உள்ளிட்ட 30க்கும் மேற்பட்ட முக்கிய நாடுகள், அச்சு நாடுகள் மற்றும் நேச நாடுகள் என இரண்டு எதிரெதிர் இராணுவ கூட்டணிகளை உருவாக்கி தங்களது ஒட்டுமொத்த பொருளாதார, தொழில்துறை மற்றும் அறிவியல் செயலாற்றலை போர் வெற்றிக்காக பயன்படுத்தி 10 கோடிக்கும் மேற்பட்ட இராணுவ வீரர்கள் நேரடியாக பங்கெடுத்த 1939 முதல் 1945 வரையான காலப்பகுதியில் நடைபெற்ற இரண்டாம் உலகப் போரின் போது Vampire D68 என்ற போர்க்கப்பல் பிரித்தானியாவின் நாசகாரி கப்பல்களை காக்கும் பணியில் ஈடுபட்டிருந்தது. அந்த வகையில் உலகின் முதன் முதலில் தயாரிக்கப்பட்ட விமானம் தாங்கி கப்பல் எனும் பெருமைக்குரிய HMS Hermes என்ற பிரித்தானிய விமானம் தாங்கி கப்பலானது 1942 ஏப்ரல் 9ஆம் திகதி திருகோணமலையில் இருந்து புறப்பட்டிருந்த வேளை அக்கப்பலுக்கு பாதுகாப்பாக Vampire D68 போர்க்கப்பலும் புறப்பட்டுச் சென்றிருந்தது. இதன்போது ஜப்பானிய விமானப்படையானது குறித்த கப்பல்களை தாங்கியது. Vampire D68 தனது பாதுகாப்பு பணியை சரியாக செய்து பல ஜப்பானிய சிறப்பு போர் விமானங்களை சுட்டு வீழ்த்தியது. அவ்வாறு விமானம் தாங்கி கப்பலை காக்கும் தனது பணியை அது சிறப்புற செய்து கொண்டிருந்த போது விமான குண்டு தாக்குதலுக்கு உள்ளாகி மட்டக்களப்பு பாசிகுடா கடலில் மூழ்கியிருந்தது. இவ்வாறு பாசிகுடா கடல் பகுதியில் நீரில் சங்கமமாகி காணப்படும் குறித்த Vampire D68 பாதுகாப்பு கப்பலை சுழியோடிகள் மூலம் தேடி கண்டுபிடித்துள்ள MN Nizam தலைமையிலான ஓட்டமாவடி படகு திருத்தினர் சங்கத்தினர் குறித்த கப்பல் சிதைவுகளில் இருந்து பெறப்பட்ட பாகங்களை இணைத்து அக்கப்பலை ஒத்த வடிவத்தை உடைய நினைவு சின்னத்தை உருவாக்கியுள்ளனர். அதில் கப்பலின் வரலாற்றுடன் போரால் எதையும் ஆக்க முடியாது, அழிக்கவே இயலும் என்ற பெருமதி வாய்ந்த செய்தியை சொல்லும் பிரித்தானியரின் போர்க்கப்பல்களும் ஜப்பானியரின் விமானங்களும் ஆங்காங்கே மட்டக்களப்பு கடலின் உள்ளே காவியமாய் கிடக்கின்றன. அவை எதிர்கால சந்ததிக்காக பாதுகாக்கப்படுதல் வேண்டும். அவ்வாறு போரில் மூழ்கடிக்கப்பட்டவைகளில் அதிகமானவை கல்குடா கடலிலேயே காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. அதே கல்குடா மண்ணில் பிறந்து போரை துறந்து ஜனநாயக வழியை தேர்ந்தெடுத்து இன்று நாடாளுமன்றத்தில் ராஜாங்க அமைச்சரில் ஒருவராக வரலாற்றில் தடம் பதித்த கௌரவ சிவனேசதுரை சந்திரகாந்தன் அவர்களுக்கு இந்நினைவு சின்னத்தை 2024-7-27 திகதி வழங்குவதில் படகு திருத்தினர் சங்கம் பெருமை கொள்கின்றது எனும் வாக்கியங்களை பொறித்து ராஜாங்க அமைச்சரிடம் வழங்கி வைத்திருந்தனர். மனித வரலாற்றில் படுகொலைகளாலும் பட்டினியாலும் நோய் காரணமாகவும் சுமார் 8.5 கோடி பேர் உயிரிழப்பதற்கு காரணமாக அமைந்த இந்த கொடிய போரின் எச்சங்கள் இப்போதும் எமது மட்டக்களப்பு கடல் பகுதியில் காணப்பட்டு வருகின்றன. அவை தொடர்பில் ஆய்வுகளை மேற்கொண்டு ஆவணப்படுத்தி அவற்றினை சுற்றுலாத்துறை சார்ந்தும் ஏனைய துறைகள் சார்ந்தும் பயன்படுத்தும் பொருட்டு ராஜாங்க அமைச்சர் சிவசந்திரகாந்தன் அவர்களினால் பல்வேறு முனைப்பான முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கதாகும்.
வெம்பயர் D68 என்ற போர்க்கப்பலை மையப்படுத்தி இப்பிரதியானது ஓட்டமாவடி படகு திருத்துனர் சங்கத்தின் தலைவர் MN Nizam அவர்களது தலைமையிலான குழுவினரால் தயாரிக்கப்பட்டதாகும். காட்டேரி பிரித்தானியரின் நாசகாரி கப்பல்களை காக்கும் பணியில் இரண்டாம் உலக மகா யுத்தத்தில் சேவையாற்றியது. 1942 ஏப்ரல் 9 அன்று திருகோணமலையிலிருந்து புறப்பட்ட பிரித்தானியரின் HMS Hermes என்ற விமானம் தாங்கி நாசகாரி கப்பலுக்கு பாதுகாப்பாக காட்டேரி பயணம் செய்த போது ஜப்பானியரின் விமானப்படை அக்கப்பலை தாக்கியது. அவ்வேளை காட்டேரி தனது பாதுகாப்பு பணியை சரியாக செய்து ஜப்பானியரின் சிறப்பு போர் விமானத்தை சுட்டு வீழ்த்தியது. அவ்வாறு தனது காக்கும் பணியை அது சிறப்புறச் செய்து கொண்டிருந்த போதே விமான குண்டு மழையால் நீரில் சங்கமம் ஆனது. போரால் எதையும் ஆக்க முடியாது, அழிக்கவே இயலும் என்ற பெருமதி வாய்ந்த செய்தியை செல்லும் பிரித்தானியரின் போர்க்கப்பலும் ஜப்பானியரின் விமானங்களும் ஆங்காங்கே மட்டக்களப்பு கடலினுள்ளே காவியமாகி கிடக்கின்றன. அவை எதிர்கால சந்ததிக்காக பாதுகாக்கப்படுதல் வேண்டும். அவ்வாறு போரில் மூழ்கடிக்கப்பட்டவைகளில் அதிகமானவை கல்குடா கடலிலேயே காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. அதே கல்குடா மண்ணில் பிறந்து போரை துறந்து ஜனநாயக வழியை தேர்ந்தெடுத்து இன்று நாடாளுமன்றத்தில் இராஜாங்க அமைச்சரில் ஒருவராக வரலாற்றில் தடம் பதித்த கௌரவ சிவநேசத்துரை சந்திரகாந்தன் அவர்களுக்கு இந்நினைவு சின்னத்தை வழங்கி வைப்பதில் படகு திருத்துனர் சங்கம் பெருமை கொள்கிறது.